சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சிகள், தேர்வுகள் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்ட் பி, இந்த பார்ட் பி பார்ட் பி சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல முதல்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எஜுகேஷன் இல்லைன்னா மெத்தடாலஜின்னு சொல்லுவோம். இந்த சைக்காலஜி அண்ட் மெத்தடாலஜி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது வினாக்களானது கேட்குறாங்க. டோட்டலாக நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் வரைக்கும் எட்டு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எட்டு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வினாக்கள். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, இந்த ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா பத்து வினாக்கள். ஸோ டோட்டலாக நாற்பது வினாக்கள். இந்த நாற்பது வினா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாம்ல நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. இந்த நாற்பதுல இருபது மார்க் நம்ம எடுத்துட்டோம்னா பெரிய விஷயம் தான். ஸோ அந்த அளவிற்கு தான் வரக்கூடிய எக்ஸாம் இருக்குங்கிறது எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய தகவல் தான். அப்போ இந்த இருபது மதிப்பெண்ணுக்கு மேலே நம்ம எடுத்து நம்மளை வெற்றியை தீர்மானிக்கணும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரியான வழிமுறைகளை இப்போ இருந்தே நம்ம பின்பற்றணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போயிட்டு இருக்கோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டெஸ்ட் தகுதி தேர்வு, தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ இதில் நம்ம வெற்றி பெற்றாதான் நம்மளுடைய பேப்பரையே வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவிற்கான ஒரு பகுதியாக இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தகவல் சொல்லியிருந்தோம். நம்ம சுபிக்குழுவினுடைய இந்த PGTRB எக்ஸாம் ஆனுவல் பிளான் வரும் பொழுதே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இந்த பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அதற்கு தேவையான வழிமுறைகளை உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருவோம். சுபிக்குழுவினுடைய தகவலை முழுமையாக பின்பற்றுங்க. நான் பல வீடியோக்கள்ல சொல்லக்கூடிய தகவல் தான். நான் கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணணும் அதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய கடமைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Subi dreams two thousand twenty five சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் டெஸ்ட்டு இது நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். தற்பொழுது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பார்ட் பிக்கான பணியை முடிச்சிட்டோம். ஸோ அதில் என்ன பண்ணியிருக்கோம், அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், அதுதான் இன்றைய வீடியோ. ஸோ இதை முழுமையாக இறுதி வரை ஆசிரியர்கள் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை சுபிக்குழுவோடு இணைந்து பயணிச்சுக்கோங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, சரிங்களா?
இந்த சைக்காலஜியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், சைக்காலஜி எஜுகேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சைக்காலஜிக்கு ஒரு மெட்டீரியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு ரிவிஷன் மெட்டீரியல்னு சொல்லி ரெண்டு புக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கொரியர் மூலமும் கொடுக்குறோம், நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் குரூப்லேயும் அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைனரும் நான் கிரியேட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ அப்போ மெட்டீரியல் இருக்குது, அந்த மெட்டீரியலோட ஒன் லைனரும் உங்களுக்கு கொடுத்து ஒரு புத்தகமானது நம்ம தயார் பண்ணிட்டோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அப்போ முதல் தொகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஒன் லைனர் ரெண்டுமே அதில் இருக்கும். ரெண்டாவது புத்தகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூற்றி இருபது பக்கங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியலாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இறுதியில திருப்புதல் பண்ணுவதற்கு ஏதுவாக ரிவிஷன் மெட்டீரியலா மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இது போக இந்த மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி நம்ம டெஸ்ட் பேஜும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தகவல் மட்டும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். Topic wise question and answer. இந்த டிஆர்பியில் PGTRB எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய தேர்வினுடைய கொஸ்டினை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா டாபிக் என்னென்ன டாபிக்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ அதை ஃபுல்லாமே அனலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டாபிக் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். இந்த ஐம்பது டாபிக் எதுல இருந்து ஏன்னா சைக்காலஜில இருந்து சைக்காலஜில இருந்து உங்களுக்கு முப்பத்தி நான்கு தலைப்புகளானது கிரியேட் பண்ணியிருக்கோம். எஜுகேஷன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு தலைப்புகள், டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் தலைப்பு ரெண்டு. ஸோ டோட்டலா ஐம்பது தலைப்புகள், ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகள். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தகவல். உங்களுக்கு டாபிக் வைஸாக கொஸ்டின் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fifteen thousand question and answer create பண்ணி அந்த குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடலாக இருக்கும், ஃபுல் மாடலாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸ். அப்போ அந்த டாபிக் என்ன கடைசியில் உங்களுக்கு அந்த சாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் கிரியேட் பண்ணியாச்சு. அப்போ உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நான் கிரியேட் பண்ணிட்டேன், டெஸ்ட் பேஜ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி டாபிக் வைஸாக கொஸ்டின்ஸ். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆல்ரெடி அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துட்டோம். அப்போ சைக்காலஜி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. இது போக உங்களுக்கு ஒரு இருபது முழு மாதிரி தேர்வு. இந்த இருபது முழு மாதிரி தேர்வு என்பது டிஆர்பியோட பேட்டர்னை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணுறோம். ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாதுங்கிற கான்செப்டில் இருபது கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே அந்த இருபது கொஸ்டினோட செட்டு உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஆக மொத்தத்தில் அதற்கு முன்பாக இந்த பகுதியை நீங்கள் அப்படியே முடிச்சுக்கோங்க. இது சைக்காலஜி எஜுகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. என்னுடைய பணியாக இருக்கக்கூடிய தொகுக்கக்கூடிய பணியை நான் தொகுத்து கொடுத்துட்டேன். ஃபாலோ பண்ணி வெற்றி பெற வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அப்போ சைக்காலஜி எஜுகேஷன் முடிஞ்சுச்சு, சரிங்களா? ஸோ இதை குறித்து எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கோம், topic wise question, material, one-liner எல்லாமே அதுக்குள்ள வந்துருச்சு. இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ். ஸோ இதில் கேட்கக்கூடியது பத்து கொஸ்டின். ஸோ அந்த பத்து கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணணும் என்பதற்கு ஏதுவாக உங்களுக்கு நான்காயிரம் வினா விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி, சரிங்களா? டாபிக் வைஸாக நான்காயிரம் வினா விடைகள் கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணி அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த நான்காயிரம் கொஸ்டின் நீங்கள் ரிவிஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது போக ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், இந்த நான்காயிரம் கொஸ்டினை படிச்சுக்கலாம். ஜிகேக்கு இது போதும். இது போக ஒன்லைனர் உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தற்பொழுது எட்டாயிரம் ஒரு வரி வினா விடைகள், இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். இந்த ஜிகேயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி, செகண்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஹிஸ்ட்ரி, மாடர்ன் ஹிஸ்ட்ரின்னு வந்துடும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன், ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அப்புறம் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஜியாகிரபி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி, ஆளுமைகள், அந்த மாதிரி book and authors, science, current affairs, sports event சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு யூனிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எட்டு யூனிட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒன்லைனர் எட்டாயிரம் கொஸ்டின்ஸ். ஸோ இதை விட்டு வினாக்கள் வெளியில் செல்லக்கூடாது என்ற கான்செப்டில் எட்டாயிரம் கொஸ்டின் கிரியேட் பண்ணிட்டேன். அதனுடைய சாம்பிள் நாளைக்கு உங்களுக்கு வீடியோவை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இப்போ எட்டாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு. அப்போ ஜிகே குறித்த தகவலும் முடிஞ்சு. அப்போ ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, எட்டாயிரம் ஒன்லைனர் இருக்குது, கொஸ்டின் பேங்க் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு முடிந்தது, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த தமிழ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பக்கங்களையுடைய ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா five thousand question and answer question bank create பண்ணி அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட five thousand question and answer உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் என்ன செஞ்சுருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கேன் டாபிக் வைஸாக. ஸோ அது போக இனி நான் பண்ண வேண்டியது ஒரே ஒரு கடமை இருக்குது. ஸோ உங்களுக்கு டோட்டலாக அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி பதினைந்து ஃபுல் மாடல் டெஸ்ட், ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஹண்ட்ரட் கொஸ்டினா பதினைந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இதே போல ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் டிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல BEO, PGTRB, UGTRB, so இதே மாதிரி இன்னியும் தேர்வுகளில் கேட்டிருக்கக்கூடிய வினாக்களையும் தொகுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் மட்டும் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ சைக்காலஜிக்கு சொன்னதெல்லாம் முடிச்சுட்டேன். அதே மாதிரி ஜிகேக்கு முடிச்சாச்சு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் கொடுத்துட்டேன். இது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் இது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், இருந்தாலும் ஆகஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அப்போ இந்த பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே பார்த்து பார்த்து நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தையை இந்த நேரத்தில் நான் காப்பாற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நான் தொகுத்துட்டேன். படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ அதற்கு எப்படி படிக்கணும், என்ன பண்ணணுங்கிறத இப்போ சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்பில், சரிங்களா? ஸோ இன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இணைஞ்சிருக்கிறீங்க, இன்னியும் சில பேர் இணையணுங்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இணையணுங்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட லிங்க் கொடுத்துருவோம். அந்த வீடியோ ஃபாலோ பண்ணி நீங்களாக தான் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பேஜ் கோடு கொடுத்து நீங்களே ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ அப்போ நம்ம மொபைல் ஆப்ஸ்குள்ளே போகும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Subi dreams two thousand twenty five, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் போகிறீங்க. ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி, தமிழ் எலிஜிபிலிட்டி ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இதில் சைக்காலஜிங்கிற மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா சரிங்களா, சைக்காலஜிங்கிற மெட்டீரியலை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB சைக்காலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அந்த மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா P G T R B topic wise question and ஆன்சர்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு PGTRB சைக்காலஜி வரும். ஸோ அந்த சைக்காலஜியை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. சைக்காலஜியை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐந்து பக்கங்களை உடைய முப்பத்தி நான்கு டாபிக் உடைய கொஸ்டின் இருக்கு.
ஸோ பாருங்க, தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய, சரியா, தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய தலைப்புகள் வாரியாக சைக்காலஜியில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ். அதே மாதிரி ஜிகேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அந்த கான்செப்ட் வரும், ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ். இதுல தலைப்புகளை நம்ம பார்க்குற பட்சத்துல முதல்ல பாருங்க, உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துருக்கிறது டெஸ்ட் நம்பர். ஸோ அது என்ன சப்ஜெக்ட்? சைக்காலஜி. அதனுடைய டாபிக் என்ன, எத்தனை கொஸ்டின்ஸ் அதில் நம்ம எடுத்திருக்கோம், அதனுடைய பேஜஸ் என்ன. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட். ஸோ முதல் தலைப்பு பாருங்க, கல்வி உளவியல் அறிமுகம். நூற்றி ஐம்பது வினாக்கள் எடுத்திருக்கோம், பதினெட்டு பக்கங்கள் வரைக்கும். அடுத்து பாருங்க, மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், அதே மாதிரி வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, அறிவு திறன் வளர்ச்சி, கற்றல். கற்றல்லாம் ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நினைவும் மறதியும், நுண்ணறிவு மற்றும் ஆக்குமை திறன், ஊக்கப்படுத்துதல், மனநலம், வழிகாட்டுதல், அறிவுரை பகர்தல், உளவியலாளர்களினுடைய கோட்பாடுகள். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமே உங்களுக்கு கண்டென்ட் வந்துடுது. ஸோ டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஸ்டின்ஸ் ஆனது நம்ம கிரியேட் கிரியேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பக்கங்கள், சரிங்களா? மூவாயிரத்தி ஐநூற்றி மூன்று வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சைக்காலஜிக்கு பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ், சரிங்களா? ஒன் பை ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ். இது முழுக்க முழுக்க கொஷின் மட்டும்தான் இருக்கும். இதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதை நான் இப்போ அப்லோட் பண்ணலை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் கீயை நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்களில் செக் பண்ணிட்டு ஆன்சர் கீயும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இன்று மாலை உங்களுக்கு இந்த கொஷின்ஸ், இந்த ஆன்சர் கீ எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு வீடியோவும் நான் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அது இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லா டெஸ்ட் குரூப்லையுமே உங்களுக்கு இதை நான் அப்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், எப்படி யூஸ் பண்ணணும்னு கொடுத்துறேன். இப்போ இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கிறேன். இந்த கொஸ்டினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இரண்டாவது education topic wise question and answer. எஜுகேஷனில் என்னென்ன டாபிக் இருக்கு? ஸோ எஜுகேஷனில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பக்கங்களை உடைய கையேடானது நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க நிலை கல்வி, அதே மாதிரி சுதந்திரத்திற்கு முன்பு கல்வி வளர்ச்சி, சுதந்திரத்திற்கு பின்பு கல்வி வளர்ச்சி, அரசியலமைப்பு சட்டக்கூறுகள், கல்வி முறைகள், கல்வி திட்டம், கல்வி கொள்கைகள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர்கள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினாறு தலைப்புகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இங்கே பாருங்க நானூற்றி நாற்பது வினாக்களும், சைக்காலஜிக்கு அறநூறு ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் கொஸ்டினும் நம்ம கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கொஸ்டின்ஸ். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஓஎம்ஆர் எடுத்துக்கிறீங்க, முதல் கொஸ்டின் ஓப்பன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, ஆன்சர் செக் பண்ணுறீங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலைக்குள்ளே நான் சரி பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வழியை பார்க்குறேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கொஷின் பேங்கை நான் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லேயே கொடுத்துருக்குறேன். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷனும் நான் கொடுத்துருக்கிறேன். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது எனக்கு புக்லெட்டாக கொரியர் மூலம் வேணாலும் அதற்கான தொகையை கட்டி நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளையும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய